ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவில் வீடியோ போடக்கூடிய பெண்களுக்காக மட்டும்தான், சரிங்களா? ஆண்களுக்காக கிடையாது, பெண்களுக்காக மட்டும்தான். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் தைரியமாக வீடியோ போடுங்க. எனக்கு யூடியூப்பில் நான் ஸ்டார்ட் பண்ணலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், அதாவது நிறைய பிரச்சனையை நான் வந்து சால்வ் பண்ணி தான் தினமும் வீடியோ போட்டுட்ருக்கேன். அது ஃபேமிலியாக இருக்கட்டும், ஆடியன்ஸாக இருக்கட்டும், கமெண்ட்ஸ் வைஸ் இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லேயும் நம்மளை காயப்படுத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வீடு விற்கிறதுக்கான வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிருக்கு. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். பட் இன்னும் வீடு வந்து விற்கல ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யாராவது பார்த்து வாங்குவாங்க. என்ன வீடு விற்கிறதுல பிரச்சனைனா, கொஞ்சம் உள்ளே இருக்கிறதால அவங்களுக்கு வந்து வீடு உள்ளே இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தான் மெயின் ரோடு இருக்குது. அது கொஞ்சம் டவுனில் இருக்கிறதால ரொம்ப உள்ளே இருக்கிற மாதிரி ரீசன்ஸ் நிறையா சொல்கிறாங்க. அப்புறம் ரொம்ப அடிமாட்டு விலைக்கு கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஓகே, எங்களுக்கு வந்து இன்றைக்கி வருமானம்லாம் இருக்குது, அதை எங்களால் எடுத்து மேலே வர முடியலையேன்ற ரீசனுக்காக தான் நமக்கு வந்து நம்ம கையில் இருக்குது, ஓகேவா? நாங்கள் யார்கிட்டையும் பிச்சை எடுக்கலை, எதுவும் பண்ணல. எங்கள் கையில் இருக்கிறத விற்றுட்டு நாங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றோம். ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ போட்டது. இதை ஏன் இந்த வீடியோவில் பேசுகிறேன் அப்படின்னா, அந்த வீடியோவில் எங்கள் ஹஸ்பண்டோட நம்பர் போட்டிருக்கேன். ஸோ ஒரு நம்பர் கிடச்சா போதும், ஓகேவா? பொண்ணுங்க வீடியோ போடுதுன்னா அந்த நம்பரை எடுத்து வச்சு என்னென்னவோ பண்ணுவானுங்க, என்னென்னவோ பேசுவானுங்க. அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்துட்டுருக்கு. அதையும் நான் சால்வ் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? அது கொஞ்சம் நெஞ்சமாக இல்லை, ரொம்ப வல்கராக, ரொம்ப கேவலமாக அந்த மாதிரிலாம் வருது. இதனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குள்ளே ஆல்ரெடி நாங்கள் கொஞ்சம் எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து அவரை திருத்துறதுக்காக தான் இந்த மாதிரி அவரை விட்டு நம்ம வந்து ஒரு கேப் கொடுக்கணும் அப்படின்றது. மற்றபடி அவரை வெறுக்கிறது கிடையாது. அவர் மேலே வந்து சுத்தமாக லவ் இல்லாமல், பாசம் இல்லாமல் அந்த மாதிரி கிடையாது. தினசரி எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்குது, எல்லார் வீட்லேயும் கடன் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லோரும் தாண்டி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நான் சோஷியல் மீடியாவில் இருக்கிறதால சில நல்ல விஷயங்களையும் சொல்லணும், நடக்கக்கூடிய பிரச்சனையும் நான் எடுத்து காட்டணும். அதாவது இந்த மாதிரி ஒரு லைஃப்பில் இருக்கவங்களுக்கு என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும் மெயின் ரீசனை நான் போட்டுட்டு வந்தேன். ஆனால் கடந்த காலமாக நான் அழுவலை. என்ன ரீசன் அப்படின்னா, இனி அழுவக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுனாலும் ஃபேஸ் பண்ணணும் தைரியமாக, சரிங்களா? இப்போ ரீசன்ட் டேஸில் நிறைய கேர்ள்ஸ், அக்கா எப்படிக்கா உங்களுக்கு இவ்வளோ நிறைய மெசேஜஸ் வருது, நிறைய பிரச்சனை வருது, எப்படிக்கா நீங்கள் சால்வ் பண்ணுறீங்கன்னா, ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தைரியமாக இருக்க வேண்டியதா. எப்பயுமே என் ஹேண்ட்பேக்கில் மிளகாத்தூள் இருக்கும், சரிங்களா? என்ன இருக்கோ இல்லையோ மிளகாத்தூள் இருக்கும். எவனா தப்பாக பேசுகிறானா, எவனா வந்து பண்ணுறானா, மிளகாத்தூள் வாரி கண்ணில் போடு, முடிஞ்சு போச்சு. நம்ம ஏன் பயப்படணும்? நான்லாம் வந்து செம்ம வந்து ஸ்ட்ராங்குங்க, எதுக்குமே பயப்பட மாட்டேன், அடித்து போட்டு போயிட்டே இருந்துருவேன். லைஃப்பில் ஏன் இவ்வளோ வீக்காக இருக்கேன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் வீட்டுக்கார் மேலே வச்சுருக்க லவ், இந்த லவ்வால் மட்டும்தான். அவர் மேலே இருக்க அன்பு பாசம், அதனால தான் நான் எல்லாத்தையும் அனுசரித்து விட்டு போகிறேன்.
என்னுடைய நிறைய விஷயம் தெரியாது, நிறைய நான் சொல்லியிருக்க மாட்டேன், சரிங்களா? என்னுடைய ரொம்ப மோட்டிவேஷ்னலான விஷயம்னா சின்ன வயசில் அவார்டு அந்த சர்டிஃபிகேட் இதெல்லாம் காமிச்சிருப்பேன், நான் எவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டிவி சேனல்ஸ்லாம் வந்து சாதாரண கிடையாது. டிவி சேனலை செலக்ட் பண்ணணும் ஆடிஷன் வச்சு. ஒரு ஆடிஷன்லேயே என்னை செலக்ட் பண்ணிவிடுவாங்க. இன்னமும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நான் போகலை. ஏன்னா இப்போ நம்ம செலவு பண்ணி தான் போகணும். கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட் இருந்தாலும் நம்ம செலவு பண்ணி போகணும். நம்ம குழந்தைங்க இருக்குது, ஸோ அதை பார்க்கணும், ஃபேமிலி ரன் பண்ணுறோன்றதுக்காக நான் போகல. நான் அவ்வளோ வந்து போல்டான பொண்ணு, எதுனாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் நான் வந்து பண்ணிவிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் உங்களையும் இருக்க சொல்கிறேன். ஒரு கமெண்டுக்கு எவனோ ஒருத்தன் கால் பண்ணி கேவலமாக பேசுகிறதுக்கு அதுக்கெல்லாம் பயந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் மேலே வரவே முடியாது. சோஷியல் மீடியாவில் அப்படி என்ன தான் மேலே வர முடியும்? அப்படி எதுக்கு தாங்க கஷ்டப்பட்டு வீடியோஸ் போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மேலே வருவோம், வர அன்னைக்கு நம்ம லைஃப் மாறும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் எல்லாத்தையும் நம்ம பண்ணணும். எடுத்த உடனே நம்ம மாறிடும் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து எடுத்த உடனே சேஞ்ச் ஆகாது. ஒவ்வொரு படிப்படியாக. ஒரு காலத்தில் என் வீடியோஸ் ஓல்டுன்னு ஜஸ்ட்டு தொட்டு பாருங்கள், 10 பேர் இருக்க மாட்டாங்க, 30 பேர் இருக்க மாட்டாங்க பார்க்க. இன்றைக்கி என்னோடய பிரச்சனையை மக்கள் வந்து பிரச்சனையோ இல்லை உங்களுடைய திறமையோ இல்லை என்டர்டெயின்மெண்ட்டோ உங்கள்கிட்ட இருக்க ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வெளியே கொண்டு வரணும். வந்தால் மட்டும்தான் ரீச் ஆகும், சாதிக்க முடியும். சாதிக்கணுன்ற ஆசையில் தானே ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. நிறைய கேர்ள்ஸ் வந்து எதுக்கு பயப்படுறீங்க? பயப்படவே கூடாது. நம்ம ஏன் பயப்படணும்? யோசிச்சு பாருங்கள். போல்டாக இருங்க, தைரியமாக இருங்க. அக்கா இதெல்லாம் நல்லா தான் பேசுகிறீங்க, உங்கள் லைஃப்பை முதல்ல பாருங்கன்னா நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், பார்க்காம இல்லை, சரிங்களா? நான் வந்து எனக்கான தேவைக்கான, எனக்கும் என் பசங்களுக்கு தேவைக்கான நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு தைரியம் எனக்கு இருக்குது. சில நேரங்களில் நான் ஏன் அழுவுறேன் கொள்கிறேன்னா, என் சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேற்றப்பட மாட்டுது. அதுக்காக ஒரே அடியாக தூக்கி போட்டு போக முடியாது. நம்ம வந்து நடுவில் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருப்போம், ஓகேவா? டிவோர்ஸ் பண்ணுறது, போகிறது வர்றது எல்லாம் போட்டிருப்போம். இருந்தும் ஏன் போகல? அதை யோசிச்சிங்களா யாராவது? இருந்தும் ஏன் போகல? ஏன்னா நான் என் சொந்த காலில் நிற்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் என் குழந்தைங்களுக்கு அப்பா வேணும், எனக்கும் ஹஸ்பண்ட் வேணும். நம்ம ஹஸ்பண்ட் இல்லாமல் இப்போ வந்து வெளியே போய் இதை விட மோசமான வாழ்க்கை மாறி போச்சுன்னா நல்லா இருக்காங்க, ஓகேங்களா? அவர் வந்து எங்களை வேணான்னு இன்னிய வரைக்கும் சொல்லலை, நானும் வாயை திறந்து வேண்டான்னு முடிவு பண்ணலை. அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு நினச்சேன், சரிங்களா? எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் சண்டை வருது அப்படின்னா அதுக்குள்ளே நிறைய பேர் வந்து பூந்துக்கலாமா அப்படி சொல்லிட்டுலாம் நிறைய ட்ரை பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இனிமேல் டீப்பாக நடக்கிறத நம்ம சொல்லக்கூடாது, வேண்டாம். அவருமே வேணான்ட்டார். கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு. மற்றபடி ஓகேங்களா, அவங்களுக்கு திருந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அதுக்கான தண்டனை நம்ம கொடுக்கணும், அதுதான் கேப். மற்றபடி நமக்கு எப்படி சொல்கிறது, நீங்கள் பேசாமல் இருக்கீங்க, ஒரு 10 பேர் நாங்கள் நடுவில் வந்துடுறோம் அப்படிலாம் அர்த்தம் கிடையாது. அந்த மாதிரி கேவலமான பொண்ணு நான் கிடையாது. இன்னொரு முறை அந்த மாதிரி கால்ஸ்லாம் வந்துச்சுன்னா இப்போ எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஒருவேளை அந்த மாதிரி கால்ஸ் அது மாதிரிலாம் வந்துச்சுன்னா சைபர் க்ரைம் இருக்குது. நம்மளோட நேமு எதுவுமே வெளியே வராது. நிறைய பேர் வந்து நேம் வந்துருமோ போயிடுமோன்னு, அப்புறம் எப்படி சோஷியல் மீடியாவில் நம்ம வரோம் யோசிச்சு பாருங்கள். நேமு அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. அழகாக சைபர் க்ரைமில் வந்து நம்ம நம்பரை கொடுத்து போல்டாக வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு வந்துடலாம். எனக்கு நிறைய இஷ்யூ நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்ட்லாம் சேனலை டிலீட் பண்ணு, வேண்டவே வேண்டாம் அப்படி சொன்னாங்க. நான் தான் வந்து போராடி எவனோ ஒருத்தவங்க டார்ச்சர் பண்ணுறதுக்காக, எவனோ ஒருத்தன் நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்காக நம்ம ஏன் நம்ம சேனலை டிலீட் பண்ணணும், லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ இது என்னடா இது ஒரு அழுதுட்டு இருக்குது, இது ஒரு இதுவாக இருக்குது, இதை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால் நம்மளோட வீக்னஸ் பாயிண்ட்டை நம்ம வந்து சொன்னாலே நமக்கு பிரச்சனை வரதா செய்யும். அப்போ தான் முடிவு பண்ணேன், இனிமேல் நம்ம அழுவக்கூடாது, அழுவாமல் வீடியோ போடணும். புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு? வீட்டில் இருக்குது, எல்லார் வீட்லேயும் இருக்குது பிரச்சனை, எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. என்னையெல்லாம் நடந்து போகும்போது அவ்வளோ பேர் அவ்வளோ கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் பதில் சொல்லுவேன், எல்லாத்தையும் கடந்து வரணும். இதை தான் நான் சொல்வேன். யூடியூப்பில் இருக்க பெண்கள் பயப்படாதீங்க. முடிவு பண்ணிட்டீங்க, உங்கள் ஃபேஸை காட்டி வீடியோ போடுறீங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு என்னங்க தைரியம் வரணும்? யாரோ ஒருத்தவங்க நம்மளை பண்ணுற டார்ச்சரால் நம்ம ஏங்க பயப்படணும்? அப்படி மைண்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், தைரியமாக வீடியோ போடுங்க, தைரியமாக எல்லாத்தையும் பண்ணுங்கள். யூடியூப்பும் நமக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? யூடியூப் வந்து சாதாரண கிடையாது. ஒருத்தவங்களோட ஐடி ஈஸியாக வந்து அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து நிறைய ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றிலாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நிறையா தேவையில்லாத வீடியோஸ்லாம் பார்த்து அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படி யோசிக்கிறத விட யூடியூப்பில் எவ்வளோ சேஃப்டி பாலிசி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு தைரியமாக வீடியோ பண்ணுங்கள். நேற்று கூட சொன்னாங்க எங்கள் வீட்டுக்கார், நேற்று கூட இதெல்லாம் தூக்கி போட்டு இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்னைக்காவது ஒரு நாள் இதில் நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம். கிட்டத்தட்ட நான் ஜெயிச்சிட்டேன் தான், ஜெயிக்கலை அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைபர் இல்லைன்றது தான் நிறைய பேருக்கு வந்து நீங்கள் ஜெயிக்கலை அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் வந்து இதில் ஜெயிச்சிருக்கேன். அதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மக்கள் சப்போர்ட் வந்து நல்லாவே இருக்குது. கமெண்ட்ஸ் வந்து எனக்கு அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வியூஸ் போதோ இல்லையோ கமெண்ட்ஸ் வந்து அவ்வளோ வரும். அக்கா ஏன்க்கா 2 நாள் வீடியோ போடல, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, அப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதுவே எனக்கு ஒரு ஜெயிச்ச மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் தான். ஸோ தொடர்ச்சியாக இந்த பயணம் வந்து உங்கள் கூட நான் தொடர்ச்சியாக இருப்பேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பெண்களே எதுக்காகவும் பயப்படாதீங்க, போல்டாக வீடியோ போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள்.